பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத் Tamil மூன்றும் தா.
வணக்கம், என் பேர் Sadhana. வணக்கம், என் பேர் Sahana. Welcome to Sahithyan படைப்பகம் வழங்கும் சித்தாந்தச் சிறுகதைகள்.
भो शम्भो शिव शम्भो स्वयम्भो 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 गङ्गाधर शङ्कर करुणाकर मामव भवसागर तारक। भो शम्भो शिव शम्भो स्वयम्भो।
நம்ம இந்தியா போகும்போது சிவன் கோவிலுக்கெல்லாம் போவோம். நம்ம நிறைய சுவாமி சிலைகள்லாம் பார்த்திருக்கோம். பெரிய சிவன் கோயில்கள்லாம் பிரகாரங்கள்ல நடக்கும் போது குட்டி குட்டி சுவாமிகளா நாம் பார்த்திருக்கோம். இவங்கெல்லாம் யாரு, என்ன பேரு, என்ன ஊரு, ஏன் இவ்வளவு சாமிய வரிசையா வச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? இவங்க எல்லாருக்கும் ஒரு கதை இருக்கு. ஆமா, ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனி கதை இருக்கு.
निर्गुण परब्रह्म स्वरूप गम गम भूत प्रपंचरहित निर्गुण परब्रह्म स्वरूप गम गम भूत प्रपंचरहित निजपुरनिहित नितान्तगणन्द निजपुरनिहित नितान्तगणन्द आनन्द அதிசய அக்ஷயலிங்க போ शम्भो शिव शम्भो स्वयम्भो।
இவங்கள பொதுவா nayanmarkalனு சொல்லுவாங்க.
மொத்தமா 63 பேர் இருக்காங்க.
இவங்க கதையெல்லாம் சேக்கிழார் பெரிய புராணமாக எழுதியிருக்கிறார்.
ஆமாம், இது மா கதைகளாக சொல்லுவாங்க. நாம் சிறு கதைகளாக பார்க்க போகிறோம்.
Sadhana, இது ஏன் மாக்கதைன்னு சொல்றாங்க உனக்கு தெரியுமா?
தெரியுமே. சிவனை பத்தி சொல்றது ரொம்ப ஈஸியா, ஆனா அடியார்களை பத்தி சொல்றது ரொம்ப கஷ்டமா. ஔவையார் பாட்டி ஒண்ணு சொன்னாங்களாம்.
அந்த பாட்டு இப்ப பாப்போமா?
பெரிது பெரிது புவனம் பெரிது,
புவனமோ நான்முகன் படைப்பு,
நான் மோகனோ கரியமால் உந்தியில் பெரு,
கரியமாலோ அலைக்கடல் துயன்றோன்,
அலைக்கடலோ குருமுனியின் கையில் அடக்கம்,
குருமுனியோ கலசத்தில் பெருந்தோன்,
கலசமோ பூமியின் சிறுமண்,
பூமியோ அரவின் ஒரத்தலை பாரம்,
அறவோ சக்தியின் சிறுவரல் மோதிரம்,
சக்தியோ சிவனில் அடக்கம்,
சிவனோ தொண்டரின் உள்ளத்தில் அடக்கம்,
தொண்டரின் பெருமை சொல்லவும் பெரிதே
அப்படின்னு சொன்னாங்களாம்.
திமிட்ட திமிட்ட திமி திமி கிட்ட தக்க தோம் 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 திமி கிட்ட தக்க தரி கிட்ட தோம் திமிட்ட திமிட்ட திமி திமி கிட்ட தக்க தோம் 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 திமி கிட்ட தக்க தரி கிட்ட தோம் மதாங்க முனிவர வந்தித ஈஷா சர்வதிகம்பர வேஷ்டித வேஷா மதாங்க முனிவர வந்தித ஈஷா சர்வதிகம்பர வேஷ்டித வேஷா நித்ய நிரஞ்சன நித்ய நடேಶ ஈஷா சபேஷா சர்வேஷா போ ಶಂಭೋ ಶಿವ ಶಂಭೋ ಸ್ವಯಂಭೋ ಭೋ.
இவங்கெல்லாம் நம்மளுக்கு கடவுளை அடையும் மார்க்கத்தை சொல்லி கொடுத்தாங்க.
இந்த மார்க்கம் சைவ சித்தாந்த மார்க்கம்.
இத நம்ம சிறு கதைகளா பார்க்க போகிறோம்.
இது லேர்ன் பண்றது நம்மளோட கடமை. So stay tuned with Sahithyan படைப்பகம் வழங்கும் சித்தாந்தச் சிறுகதைகள். மீண்டும் சந்திப்போம்.
Sadhana,
Sahana, see you soon.